Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் சேலஞ்சுடைய டே சிக்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். காலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நான் வெளியில் பெருக்கி கோலம்லாம் போட்டுட்டேன். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா பெருக்கிலாம் விட்டுட்டேன். க்ளீன் பண்ணி விட்டோடனே ஃபஸ்ட்டு அவர் வந்து குளிச்சுட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வந்தேன். என்னென்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூஜை பண்ணுறாரு. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். நான் தான் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டாக குளிச்சுட்டு வந்து பண்ணுவேன். என் கூட சேர்ந்து சேர்ந்து சாமி கும்பிட்டு அவருக்கு பார்த்திங்கன்னா காலைல எழுந்தால் இந்த மாதிரி வந்து அந்த ஊதுவத்தினி சாம்பிராணி வாசனைலாம் ரொம்ப பிடிச்சி போகும். உடம்பு சரியாதப்போ நான் பண்ணாதப்போ அவர் சொல்லுவார், என்னமோ இருக்குல்ல காலையில் விளக்கேற்றாதது, இந்த மாதிரி வந்து பூஜை பண்ணாதது என்னமோ மாதிரி இருக்குது அப்படி சொல்லுவார். அதனால் என்ன பண்ணுவார், மோஸ்ட்லி நான் வந்து உடம்பு சரியில்லை பண்ணலை அப்படின்னா அவர் ப பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுவார். அந்த மாதிரி இன்றைக்கி அவர் தான் பண்ணார்.
கம்மியாடி சென்ட்டு. ஆ போ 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 பின்னாடியே கேமரா எடுத்துட்டு வர. ரெண்டு ஆள் காலையில் படிக்கிறாங்களாமா. ஆ கலெக்டர் ஆக போகிறாங்க அவங்க படித்து. கலெக்டர் தேஜா கம்பவுண்டர் ஆக போகிறா. என்னது டாக்டரா? ஆ இதோ வரேண்ணா.
Like beer, coffee, Kapala, Musa.
Boost இது ஃபஸ்ட்டு இருக்கிறது ஆறி இருக்கு, அதை எடுத்துக்கோ. ஃபஸ்ட்டு ஆ எடுத்துக்கோ. இரு இரு திருப்பி ஆ அப்படி எடுத்துக்கோ. ம் இந்த ம் குடிச்சிட்டு படிக்க. குழந்தைங்க உடம்பு உடம்பு முடியலனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக வந்து நான் படித்தே தான் ஆகும்னு சொல்லிட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு தான் தூங்குனாங்க. காலையில் ஆறு மணி அஞ்சு மணிக்கெலாம் எழுப்பி விடுமா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாப்பா சொல்லிகிட்டே இருந்தா. அப்போ அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு மணிக்கு தான் நான் எழுப்பி விட்டேன். எழுப்பி விட்டோடனே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க படித்தாங்க வெளியில். சரின்ட்டு பால் வச்சு கொடுத்து விட்டேன். கொடுத்துட்டு நான் என்ன மதியம் லன்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் கொடுத்து அனுப்புறதுக்கு மார்னிங் வந்து சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டாங்க. மதியத்துக்கு மட்டும் தக்காளி சாதம். சரி, ஏன்னா எக்ஸாம் டைமில் ஒரே சாப்பாடு இருந்தால் சாப்பிட்றதுக்கு வந்து புடு சீக்கிரம் சாப்பிட்ருமா அப்படின்னு சொன்னதால்.
நான் சொன்னா நான் சொன்னா ஏன் சொன்னா நீ கை வச்சுக்கலாம்ல.
ஏதோ வேலையா இருந்தேன்டா.
டக்குன்னு ஒரு கை வைக்கிறது என்ன சொல்லி பார்த்து அந்த
இங்க பாரு, இங்க பாரு.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ச லஞ்செல்லாம் கட்டி கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டு தான் நான் பார்த்தீங்கன்னா என்ன குடிக்கிறேன் அப்படின்னா கொள்ளு தான் இன்றைக்கி வந்து எடுத்துக்கிறேன். இன்றைக்கி வந்து கொள்ளு, நேற்று வந்து ஃப்ளாக்ஸ் சீடு, இன்றைக்கி வந்து கொள்ளு எடுத்துக்கிறேன். கொள்ளு வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி, சுடு தண்ணி வந்து நம்ம கொள்ளு போட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு சுடு தண்ணி ஊற்றிடுவோம். இது பார்த்திங்கன்னா நான் அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் உங்ககிட்ட காட்ட மறந்துட்டேன். நான் அதுக்குள்ளேயே குடிச்சிட்டேன். கொள்ளு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஓட்ஸ் கஞ்சி தான். ஓட்ஸ் கஞ்சி கூட நான் அப்படியே எடுத்துக்காமல் கூட ஒரு வாழைப்பழம், அதுக்கப்புறம் லைன் டேட்ஸ் வந்து கட் பண்ணி நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நீங்கள் வந்து பப்பாளி ப சாரி ஆப்பிள் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அதுவுமே பிடிக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பாதாம் சேர்த்துக்கலாம். நான் இது கூட என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முளைக்கட்டி வச்ச பாஸ் பாசி பயிறு இதை தான் சேர்த்துருக்கேன். இது வந்து மதியம் லஞ்சு. லஞ்சுக்கு நான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி ஒர்க்கு கொஞ்சம் இருந்தது, ஒரு ஃபேஷியல் இருந்துச்சு. ஃபேஷியல் முடிச்சுட்டு வந்து நான் சமைக்கிறதுக்கு எனக்கு டைம் கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஒரு கோதுமை தோசை, அதுக்கப்புறம் வந்து தக்காளி சட்னி, அதுக்கு தக்காளி தொக்கு பாப்பாங்களுக்கு காலைல சாதம் கலர்னது, அதுக்கப்புறம் வந்து பச்சடி, அப்புறம் வெள்ளரிக்காய், அப்புறம் ஒரு ஆம்லேட். இதுதான் வந்து மதியம் லஞ்சு.
இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்ததால் கொஞ்சம் ஒரு ஃபேஷியல் பண்ணுற வேலை இருந்துச்சு. அதனால் வந்து ஃபேஷியல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்கிறதுக்கு டைம் இல்லை. சரி ஓகே அப்படின்னு சிம்பிளாக என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது கோதுமை தோசையும் தக்காளி தொக்கு ஆல்ரெடி இருந்துச்சு. சரி ஓகே அதை வச்சு இப்போ நம்ம வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி டிஃபன் மாதிரி ஆயிடுச்சு எனக்கு லஞ்சு. பட் ஓகே தான், எனக்கு இந்த மாதிரி மதியத்தில் சாப்பிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. சாப்பாடு தான் சாப்பிடணும்னு இல்லை, என்ன இருக்கோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி நான் சாப்பிட்ருவேன். அப்படி தான். அதுவும் டயட் இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தாராளமாக என்ன இருக்கோ அதை வந்து சாப்பிட்டுக்கலாம்.
நான்
என்னடா முடியலையா? ஆ
தூக்கம் வருது.
தூக்கம் வருதா? வீட்டுக்குள்ளே வராமல் ஆ
செஞ்சு விடாச்சு.
என்ன செஞ்சு கொடுக்கட்டும்? வா மோர் கொடுக்குறவா. மோருடா, நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு மோர் குடிக்கலாம், எனர்ஜியாக இருக்கும் பாரு, சூப்பராக இருக்கும். வா
காலை ஆறரை மணிக்கு இருந்தால
தயிர் எடுத்துக்கோ, அதுக்கு தான் தயிர் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்துக்கோ.
காலை ஆறரை மணிக்கு இருந்தால நான் இந்த தூக்கம்.
சாவி எடு. ம் தை சாவி எடுத்துக்கோ.
தொடு மேல வந்து பாக்குறோம் அவ்வளோ சின்ன.
ம் சரி சரி சாவி எடு, வண்டி சாவி எடு.
பாப்பா பார்த்தீங்கன்னா வரும்போதே ரொம்ப டயர்டாயிட்டா. இந்த வெயில் வந்து குழந்தைங்களுக்கு தாங்க முடியல. அதனால் நான் என்ன பண்ணேன்னா வந்ததுமே வந்து தயிர் வச்சு, சரி ரொம்ப டயர்டாக இருக்காளே இதை குடிக்கிறியானம்னா குடிக்கிறேன்னு சொல்லிட்டா. சரின்னு சொல்லிட்டு தயிர் அது கூட வந்து நான் நெல்லிக்காய் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம எப்போவுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணது ரொம்ப நல்லதாக போச்சு. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கும் சரி, ஏன்னா அதில் கருவேப்பிலலாம் போட்டு அரைச்சிருக்கோம், ரொம்ப ஹெல்தி. நெல்லிக்காய் கண்டிப்பாக வந்து குழந்தைங்க எடுத்துக்கணும். நான் நிறைய அதில் வந்து தயிர் கூட வந்து தண்ணி சேர்த்து நாங்கள் மூணு பேருமே குடித்தோம். பாப்பாவுக்கு பெரிய பாப்பா குடிக்கவே மாட்டா, ஆனால் டேஸ்ட் பிடிச்சி போய் அவளுமே இன்றைக்கி குடித்தா. ரொம்ப அதிசயம்தான் இன்றைக்கி அவள் குடித்தது. இப்போ வந்து பாப்பாகிட்டே எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். ஏன்னா அவள் தான் வந்து ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொன்னான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டாக நான் அவகிட்ட கொடுத்துட்றேன். நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு ரெண்டு கிளாஸ் குடித்தா காலி பண்ணிவிட்டு திரும்பவும் கேட்டா என்கிட்ட, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஒரே வாயில் மொத்த காலி ஆயிடுச்சு. ஏன்னா தயிரும் சில்லுன்னு இருந்தது கொஞ்சம், அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஜூஸும் சில்லுன்னு இருந்ததால் கொஞ்சம் நார்மல் வாட்டர் ஊற்றவும் கரெக்டான பக்குவத்தில் இருந்துச்சு, குடிக்க ரொம்ப நல்லா இருந்தது. நானும் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடிச்சிட்டேன். இன்றைக்கி டீ காஃபி எதுவும் கிடையாது, மோர் தான் வந்து இன்றைக்கி குடித்தேன். குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜிம்முக்கு கிளம்பிட்டேன் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து ஒரு சில சிஸ்டர் வந்து பெல்லி ஃபேட் எப்படி குறைக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் இன்றைக்கி நைட்டு, இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நான் வந்து பார்த்தீங்கன்னா பெல்லி ஃபேட்டுக்கான எக்ஸசைஸ் வந்து நான் ஜிம்மில் பண்ணதை நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். வீடியோஸ் வந்து ஈவினிங் வரும், நீங்கள் அதை பார்த்து ரெகுலராக பண்ணலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணலாம். இப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நான் வரும் ஜிம்லேருந்து வரும்போதெல்லாம் அவரும் வந்துட்டு இருந்தார். வந்துட்டு எங்கே கிளம்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னும் போது பூ வாங்கிட்டே வரல. சரி வாப்பா போயிட்டு பூ வாங்கிட்டு வரலாம், அதுக்கப்புறம் இன்றைக்கி எனக்கு என்ன சாப்பிட்றதுனே வந்து ஐடியாவே இல்லை டின்னருக்கு. சரி எனக்கு ஏதாச்சும் வாங்கி தரியா அப்படின்னேன். சரி ஓகேவா, உனக்கு என்ன வேணும் வாங்கிக்கோ அப்படின்னாரு. இங்கே பாருங்கள், நான் கடையில் வந்துட்டேன். எங்கே வந்தாலும் இந்த ஃபோனு, அப்புறம் கான்காலு, மெசேஜு இப்படி தான் இருக்கார். இந்த ஃபோன்லேயே மூழ்கி போயிட்டாங்க. இந்த ஆஃபீஸில் போனதுக்கப்புறம் இந்த ஃபோன்லேயே மூழ்கிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன வாங்குறேன் அப்படின்னா சாண்ட்விச் தான் வாங்குகிறேன். ப்ரெட்டு அதில் வெஜிடபிள் தான் இருக்கும். அதனால் வந்து சாண்ட்விச் வந்து ஆனால் நிறைய எடுத்துக்கக்கூடாது. நான் இதில் நாலு பீஸாக இருக்கு இல்லையா, ஒரு சாண்ட்விச் வந்து நாலு பீஸாக போடுவாங்க. அதில் ரெண்டு பீஸ் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பீஸ் வந்து வச்சுட்டேன், குழந்தைங்க சாப்பிட்டுட்டோம் ஆளுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பீஸ் வந்து ஒரு டின்னருக்கு வந்து போதுமானதாக இருக்கும். நீங்கள் அதுக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னா வெயிட் போடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் தூங்குனதுக்கப்புறம் நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி திரிபலா குடிச்சிட்டு தூங்கினேன். நாளைக்கு வந்து எப்படி நான் டயட் மெயின்டைன் பண்ணுறேன்னு நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் வந்து எக்ஸசைஸ் வீடியோ வரும், பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.